Hello friends, welcome to news Tamil online. இந்தியாவோட அண்டை நாடுகளான இலங்கை மற்றும் பாகிஸ்தான் உள்பட்ட 42 நாடுகளுக்கு கடனுக்கு மேல கடன் கொடுத்து அந்த நாடுகளை சீனா அடிமையாக்கி உள்ளது அப்படின்னு ஆய்வறிக்கை ஒன்றுல கூறப்பட்டிருக்கு. அது உண்மைதானா அப்படிங்கறத பத்தியும் இன்னும் வேற எந்த நாடுகள் எல்லாம் சீனா கிட்ட இருந்து கடன் வாங்கியிருக்கு அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சீனா கடந்த 20 வருஷமா ஆப்பிரிக்காவுடனான வர்த்தகத்தை பெரிய அளவுல அதிகரிச்சிருக்கு. ஆப்பிரிக்கா முழுவதும் சாலைகள், ரயில் பாதை மற்றும் துறைமுகங்கள் கட்டுறதுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களையும் செலவிட்டிருக்கு. இது சீனா ஆப்பிரிக்கா ஒத்துழைப்பு மன்றமான FOCAC மூலமா தான் செயல்படுத்தப்பட்டிருக்கு. FOCAC அப்படிங்கிறது ஆப்பிரிக்க நாடுகளும் சீனாவும் எப்படி இணைஞ்சு செயல்படுது அப்படிங்கிறத தீர்மானிக்க 3 வருஷங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படக்கூடிய ஒரு மாநாடு. இந்த ஆண்டுக்கான கூட்டம் பெய்ஜிங்ல புதன்கிழமை தொடங்கி வெள்ளிக்கிழமை வரைக்கும் நடக்குது. சீன அதிபரான ஜி ஜின்பிங் இந்த மாநாட்டுல உரையாற்ற போறாரு. சமீபத்துல சீனா தன்னோட அணுகுமுறையை கொஞ்சம் மாற்றி இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட உயர் தொழில்நுட்பங்களையும் பசுமை பொருளாதார தயாரிப்புகளையும் ஆப்பிரிக்காக்கு வழங்குறாங்க. 2005ல இருந்து 2022 வரையில உள்ள சீனா ஆப்பிரிக்கா இடையிலான வர்த்தகம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். கடந்த 20 வருஷங்களா சீனா ஆப்பிரிக்காவோட மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியாகவும் ஆப்பிரிக்கா நாடுகள்ல மிகப்பெரிய முதலீட்டாளராகவும் மாறி இருக்கு. அதோட ஆப்பிரிக்காவுக்கு அதிக அளவு கடன்களையும் வழங்கியிருக்கு. சீனா 2022ல ஆப்பிரிக்க நாடுகளோட 250 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகமா வர்த்தகம் செஞ்சிருக்கு. அதிக அளவுல எண்ணெய் மற்றும் கனிமங்கள் போன்ற மூலப்பொருட்களை இறக்குமதியும் செஞ்சிருக்கு. மேலும் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களை ஏற்றுமதியும் செஞ்சிருக்கு. 2022ல சீனா ஆப்பிரிக்க பொருளாதாரங்கள்ல 5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீடு செஞ்சிருக்கு. முக்கியமா புதிய போக்குவரத்து இணைப்புகள், ஆற்றல் வசதிகளை உருவாக்க மற்றும் சுரங்கங்களை உருவாக்கவும் முதலீடு செஞ்சிருக்கு. இந்த திட்டங்களின் மூலமா 2022ல சீன நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 40 பில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதிச்சிருக்காங்க. ஆப்பிரிக்கால இப்போ 3000 சீன வணிகங்கள் செயல்பட்டு வர்றதா உலக பொருளாதார மன்றம் குறிப்பிடுறாங்க. ஆப்பிரிக்க நாடுகளோட வளர்ச்சிக்காக சீனா கடன் கொடுத்தது. தற்போது சீனாவுக்கு ஆப்பிரிக்கா கொடுத்து முடிக்காத கடன் மதிப்பு 134 பில்லியன் டாலர்கள். அதனால ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சீனா வழங்கக்கூடிய கடன் அப்புறமா முதலீடு செய்வது சமீப காலமா குறைஞ்சு வருது. ஏன் அப்படின்னா பல ஆப்பிரிக்க அரசுகள் தங்களோட நாடுகள்ல சீனாவால கட்டமைக்கப்பட்ட உள்கட்டமைப்புக்கான கடனை திருப்பி செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொண்டு வருது அப்படின்னு லண்டன் பல்கலைக்கழகத்தோட ஓரியண்டல் மற்றும் ஆப்பிரிக்க ஆய்வுகள் பிரிவின் பேராசிரியரான ஸ்டீவ் சாங் கூறியிருக்காரு. ஆப்பிரிக்கால மேற்கத்திய நாடுகளும் உலக வங்கியுமே நிதியளிக்காத ரயில்வே போன்ற திட்டங்களுக்கு கடன் கொடுக்கறதுல சீனா மகிழ்ச்சி அடைகிறது. ஏன் அப்படின்னா உலக வங்கி போன்றவற்றிற்கு வணிக நோக்கம் கிடையாது அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல ஆப்பிரிக்க நாடுகள் தங்களோட கடனை திருப்பி செலுத்துறதுக்கு அந்த திட்டங்கள்ல இருந்து போதுமான நிதியை பெறவில்லை அப்படிங்கிறதையும் கண்டறிஞ்சிருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுல சீனா கடன் வழங்குறதுல ரொம்பவே நுட்பமா செயல்படுது அப்படின்னு லண்டனை தளமா கொண்ட வெளிநாட்டு விவரங்களின் சிந்தனை குழுவான சாத்தம் ஹவுஸின் முனைவர் அலெக்ஸ் வென்ஸ் கூறியிருக்காரு. மேலும் சீனா அதிக அளவிலான கடன் சார்ந்த திட்டங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சாலைகள், ரயில்கள் மற்றும் துறைமுகங்கள் போன்றவற்றுக்கான பெரிய உள்கட்டமைப்பு திட்டங்களை ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வழங்குவதில இருந்து சீனா தன்னோட கவனத்தை மாற்றி அதுக்கு பதிலா 4G 5G நெட்வொர்க்குகள், விண்வெளி செயற்கைக்கோள்கள், சோலார் பேனல்கள் மற்றும் மின்சார வாகனங்கள் போன்றவற்றை வழங்குவதில தான் இப்போ கவனம் செலுத்துது. ஆப்பிரிக்கா சந்தையில மின்சார வாகனங்களை அதிக அளவுல திணிப்பதா சீனா மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கு அப்படின்னும், சீனா தன்னோட புதிய அதிநவீன பசுமை தொழில்நுட்பங்களை வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்வதற்கு இது ஒரு நல்ல வழியாகும் அப்படின்னும் டாக்டர் வென்ஸ் தெரிவிச்சிருக்காரு. சீனா இவ்வளவு கடன்களை ஆப்பிரிக்காக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா அது ஆப்பிரிக்காக்கு உதவியா இருந்துச்சா அப்படிங்கறத பார்க்கலாம். 1999ஆம் ஆண்டு முதல் சீன கம்யூனிஸ்ட் கட்சி தன்னோட வெளியில் செல்வது உத்தியை அறிமுகப்படுத்தியதுல இருந்து சீனா ஆப்பிரிக்கா நாடுகளோட முக்கிய வணிக தொடர்புகளை ஏற்படுத்த தொடங்கி இருக்கு. சீனா ஆப்பிரிக்க ஒத்துழைப்பு மன்றமான FOCAC அதோட முதல் கூட்டத்தை 2003 நடத்துச்சு. தற்போது இந்த மன்றம் சீனா மற்றும் 53 ஆப்பிரிக்க நாடுகளுக்கான கூட்டாண்மை தளமாக இருக்குது. முனைவர் வைன்ஸ்லின் என்ன சொல்றாருன்னா, சீனாவோட முதல் நோக்கமே ஆப்பிரிக்கால இருந்து முடிஞ்ச வரைக்கும் அதிகமான மூலப்பொருட்களை வாங்குறது தான். அதனால உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களை சீனா ஆப்பிரிக்கா கிட்ட இருந்து வாங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்கட்டமைப்பை கட்டுறதுக்கும் அதுக்கு பதிலா எண்ணெய் விநியோகத்தை பெறுவதற்கும் சீனா அங்கோலாவுக்கு அதிக அளவு பணத்தை கடனாக வழங்கியிருக்கு என்றும் அவர் கூறியிருக்காரு. இந்த திட்டங்கள்னால சீன மக்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கணும். ஒரு கட்டத்துல அங்கோலாவில 1,70,000 சீன தொழிலாளர்கள் பணிபுரிஞ்சாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்க கட்டுமான திட்டங்கள்ல இருந்து சீனா எந்த அளவுக்கு வருவாய் பெறுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். கனிம சுரங்கங்களோட கட்டுப்பாட்டையே வச்சிருக்கக்கூடிய சீனா ஆப்பிரிக்கால சீனா நிறைவு செய்யக்கூடிய கட்டுமான திட்டங்கள்ல இருந்து உள்ளூர் மக்களுக்கு மிக குறைவான நன்மைகளை வழங்கி இருக்கு அப்படின்னும் அது அவர்களோட மத்தியில வெறுப்பை உண்டாக்கி இருக்கு அப்படின்னும் பேராசிரியர் சாங் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம சீன நிறுவனங்கள் பெரும்பாலும் தங்களோட சொந்த தொழிலாளர்களையே வேலைக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னும் உள்ளூர் மக்களுக்கு வேலை கொடுக்கறது இல்ல அப்படின்னும் அப்படியே கொடுத்தாலும் ரொம்ப கஷ்டமான வேலைகளை கொடுக்கறதாகவும் மக்கள் மத்தியில ஒரு உணர்வு இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியா முழுவதும் வர்த்தகத்திற்கான நெட்வொர்க்கை மேம்படுத்த சீனா தன்னோட பெல்ட் அண்ட் ரோடு முன்முயற்சியை தொடங்கும் போது ஆப்பிரிக்கா நாடுகளுக்கான கடன்கள் அதிகமாகி இருக்கு. 2016 மட்டுமே 28 பில்லியன் அமெரிக்க டாலர்களை சீனா கடனா கொடுத்திருக்கு. சீனா ஆப்பிரிக்காவை கொள்ளை அடிக்கும் விதத்துல கடன் கொடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. அரசாங்கங்களை பெரும் தொகையை கடனாக பெறுமாறு வற்புறுத்துறதாகவும் பின்னர் கடன்களை கொடுக்கிறதுக்கு தாமதமாகும் போது அவங்க சலுகைகளை கோர்றதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. சாத்தம் ஹவுஸோட ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, சீனாவிற்கு அங்கோலா 18 பில்லியன் டாலர்களும், ஜாம்பியா 10 பில்லியன் டாலர்களும், கென்யா 6 பில்லியன் டாலர்களும் கடனை திருப்பி செலுத்த வேண்டியது இருக்கு அப்படின்னும் இவர்கள் எல்லாருமே கடன் தொகையை திருப்பி செலுத்துவதற்கு ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பெரும்பாலும் சீனா ஆப்பிரிக்க நாடுகளுக்கு கடன் கொடுத்து மூலப்பொருட்களை ஏற்றுமதி செய்வதன் மூலமா கிடைக்கக்கூடிய வருமானத்தின் வாயிலாக அவங்களோட தொகையை திரும்ப பெற்றுக் கொள்றாங்க. இந்த ஒப்பந்தங்கள் காங்கோ போன்ற நாடுகள்ல உள்ள கனிம சுரங்கங்களின் கட்டுப்பாட்டை பெறுவதற்கு சீனாவுக்கு உதவியா இருக்கு. கனிம சுரங்கங்கள் போன்ற வளங்களை வச்சு கடன்களை பெறுவது அரசாங்கங்கள் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு ஆப்பிரிக்க மேம்பாட்டு வங்கியோட தலைவர் அக்கின் உமி அடசினா அசோசியேட் பிரஸ் மீட்டிங்ல சொல்லியிருக்காரு. இந்த வகையான கடன்கள் ரொம்பவே ஆபத்தானது அப்படின்னும், ஏன்னா நம்மளோட வளங்களை சரியா மதிப்பிட முடியாது அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. நிலத்தடி கனிமங்கள் அல்லது எண்ணெய் இருந்தால் நீண்ட கால ஒப்பந்தத்திற்கான விலையை எப்படி நிர்ணயம் செய்வீர்கள், இது ஒரு சவாலாக இருக்கும் அப்படின்னு அவர் தெரிவிக்கிறாரு. இருந்தாலும் முனைவர் வைன்சி என்ன சொல்றாருன்னா, சீனா கடன் மூலம் பொறி வைக்கும் ராஜதந்திரத்தை கையில எடுத்திருக்கிறது என்பது உண்மை அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. பலவீனமான அரசை கையாளும் போது சீனா சில சமயங்கள்ல கொள்ளையடிக்கும் விதத்துல செயல்படுகிறது. ஆனா வலுவான அரசாங்கங்கள் அதிக கடன்களை பெறாமல் அதனுடன் வர்த்தகம் செய்ய முடியும் என்றும் அவர் கூறியிருக்காரு. எதிர்காலத்துல சீனாவோட திட்டங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸோட முனைவர் ஷெர்லி ஜியூவோட கருத்துப்படி புதன்கிழமை பெய்ஜிங்ல தொடங்கக்கூடிய FOCAC மாநாடு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் எந்த ஒரு உலக சக்திக்கும் இடையிலான கூட்டாண்மைக்கான தளம் என்றும் அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு 3 வருஷங்களுக்கும் இந்த மாநாடு ஒரு புதிய நோக்கங்களையும் முன்னுரிமைகளையும் அமைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்காவோட வெளிப்புற கூட்டாளியாக சீனாவை சிறப்பாக ஈடுபடுத்துவதற்கான ஒரு உத்தியாக இது இருக்கும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. இந்த நூற்றாண்டு இறுதியில உலக மக்கள் தொகையில 40% பேர் ஆப்பிரிக்கால வசிப்பாங்க அப்படின்னும் உலக பொருளாதார எதிர்காலத்திற்கு ஆப்பிரிக்கா தாயகமாக இருக்கும் அப்படிங்கிறது வெளிப்படையான உண்மை அப்படின்னு அவர் கூறியிருக்காரு.
ஆப்பிரிக்காவில சீனாவோட நலன்கள் வணிகம் சார்ந்தது மட்டும் இல்லாம அரசியல் சார்ந்ததாகவும் கூட இருக்கு அப்படின்னு முனைவர் வைன்ஸ் கூறியிருக்காரு. ஐநால 50க்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க நாடுகள் இருக்கு. தாய்வான ஒரு நாடாக அங்கீகரிக்க வேண்டாம் அப்படின்னும் அதை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னும் ஆப்பிரிக்க நாடுகள் சீனாவிட அணுகி இருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. ஆப்பிரிக்காவிலிருந்து சீனா என்ன விரும்புது அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான பிம்பம் எங்களுக்கு இப்பதான் தெரியுது அப்படின்னு பேராசிரியர் சாங் கூறியிருக்காரு. மேலும் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள்ல செல்வாக்க உருவாக்க அந்த நிலையை பயன்படுத்துறதாகவும் அவர் கூறியிருக்காரு. ஆப்பிரிக்க நாடுகள் தனக்கு ஆதரவாளர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சீனா விரும்புகிறதாகவும், மேலும் சீனா ஆப்பிரிக்க ஒத்துழைப்பு மன்றமான FOCAC சமமாக நடத்தப்படக்கூடிய மாநாடு இல்ல அப்படின்னும், அதிகார மட்டத்துல ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு அப்படின்னும், சீனாவுடன் ஒத்துப்போகக்கூடிய நாடுகள் தான் வரவேற்கப்படுறதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. சீனாவின் எதிர்கால திட்டங்களுக்கு உட்பட மாட்டோம் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு பேராசிரியர் சாங் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ சீனா எந்தெந்த நாடுகளுக்கு கடன் கொடுத்திருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். வெளிநாடுகளுக்கு சீனா வழங்கி இருக்கக்கூடிய கடன்ல 44% ஆப்பிரிக்க நாடுகளுக்கு வழங்கப்பட்டிருக்கதோட 2012ஆம் ஆண்டுல தெற்காசிய நாடுகளுக்கு சீனா வழங்கிய கடனோட மதிப்பு 6.4 மில்லியன் டாலர்ல இருந்து 2022ஆம் ஆண்டுல 42 பில்லியன் டாலர்களாக உயர்ந்திருக்கு. இதுல 3/2 பங்கு கடன் தொகை பாகிஸ்தானுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கதா கூறப்பட்டிருக்கு. சீனா 3 குறிக்கோள்களின் அடிப்படையில தான் கடன்களை வழங்குது. என்னெல்லாம் அப்படின்னா, எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள், கனிம வளங்கள் அதிகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், அதே போல சீனாவின் பட்டுப்பாதை திட்டத்துக்கு கீழே வரக்கூடிய நாடுகள், இவங்களுக்கு தான் அதிக அளவுல கடன்களை வழங்குது. அதன்படி பாகிஸ்தான் சீனாவுக்கு கிட்டத்தட்ட 2.1 லட்சம் கோடி ரூபாயை கடனா திரும்ப செலுத்த வேண்டியிருக்கு. சாலை மற்றும் எரிசக்தி திட்டங்கள், துறைமுக திட்டங்களுக்கு தான் சீனா பெரிய அளவுல கடன் வழங்கி இருக்கு. அங்கோலா நாடு சீனாவுக்கு 2.1 லட்சம் கோடி ரூபாய் கடன் தொகையை திரும்ப வழங்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. எண்ணெய் மற்றும் வைர வளங்கள் நிறைஞ்ச இந்த நாடு உட்கட்டமைப்பு பணிகளான சாலை மற்றும் வீட்டு மேம்பாட்டு திட்டங்களுக்காக தான் சீனா கிட்ட இருந்து பெரிய அளவிலான தொகைகளை கடனா வாங்கியிருக்காங்க. இலங்கை சீனா கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 74,000 கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கியிருக்கு. இலங்கையும் துறைமுகங்கள், விமான நிலையங்கள் மற்றும் நெடுஞ்சாலைகள் கட்டுமான பணிகளுக்காக தான் சீனா கிட்ட இருந்து கடன்களை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா எத்தியோப்பியா சீனாவிடமிருந்து 56,000 கோடி கடனாக வாங்கியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா தகவல் தொடர்பு துறை மற்றும் தொழில் மேம்பாட்டுக்காக கடன்களை வாங்கியிருக்காங்க. கென்யா சீனா கிட்ட இருந்து 55,000 கோடி ரூபாயை கடனா வாங்கியிருக்கு. இந்த நாடும் உற்பத்தி, எரிசக்தி மற்றும் போக்குவரத்து துறைகளின் கட்டமைப்புகள் மேம்படுத்துவதற்காக தான் இந்த கடன்களை வாங்கியிருக்காங்க. அடுத்ததா பங்களாதேஷ் மற்றும் சாம்பியா ஆகிய ரெண்டு நாடுகளுமே சீனா கிட்ட இருந்து 50,000 கோடி ரூபாயை கடனாக வாங்கியிருக்காங்க. சாலை கட்டமைப்புகள், பாலங்கள் மற்றும் மின் உற்பத்தி நிலையங்கள் அமைக்கும் பொருட்டாக தான் இந்த கடன்களை வாங்கியிருக்காங்க. லாவோஸ் நாடு 44,000 கோடி, ரூபாயை கடனாக வாங்கியிருக்கு. குறிப்பாக நீரியல் சக்தி திட்டங்களுக்காக இந்த கடன்களை வாங்கியிருக்கு. அதே போல எகிப்து சீனா கிட்ட இருந்து 43,000 கோடி ரூபாயை கடனா வாங்கியிருக்கு. உள்கட்டமைப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் பொருட்டாக தான் இந்த கடன்களை வாங்கியிருக்காங்க. நைஜீரியா சீனா கிட்ட இருந்து 35,000 கோடி ரூபாயை கடனா வாங்கியிருக்கு. சாலை போக்குவரத்து மற்றும் விமான நிலையங்கள் போன்ற உட்கட்டமைப்பு பணிகளுக்காக தான் இந்த கடன்களை வாங்கியிருக்காங்க. இந்த வரிசையில கடைசி இடத்தை பிடிச்சிருக்கிறது எக்வாடர். இந்த நாடு சீனா கிட்ட இருந்து 34,000 கோடி ரூபாயை கடனா வாங்கியிருக்கு. இந்த நாட்டிலையும் போக்குவரத்து மற்றும் பொருளாதார மேம்பாட்டை உறுதி செய்வதற்காக தான் சீனா கிட்ட இருந்து கடனை வாங்கியிருக்காங்க. பெரும்பாலான தொழில்மயமான நாடுகள் பாரிஸ் கிளப் என்று அழைக்கப்படக்கூடிய உறுப்பினர்களின் மூலமா தங்களோட கடன் நடவடிக்கைகளை குறித்த தகவல்களை பகிர்ந்து கொள்றாங்க. ஆனா சீனா இந்த குழுல சேர்றது கிடையாது. ஆனா கிடைக்கக்கூடிய உலக வங்கியோட தரவை பயன்படுத்தி தான் மற்ற நாடுகளோட கடன் விவரங்களோட ஒப்பிடும்போது சீனாவோட கடன்களோட விரைவான வளர்ச்சியை தெரிஞ்சு கொள்ள முடியுது. சீன கடன்களை திருப்பி கொடுக்கிறது கடினமா அப்படின்னு கேட்டா ஆமான்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, சீனா மேற்கத்திய அரசாங்கங்களை விட அதிக வட்டி விகிதத்துல கடன் கொடுக்குது. ஏறக்குறைய 4% வட்டிக்கு கடன் கொடுக்குது. இந்த கடன்கள் வணிக சந்தை விகிதங்களுக்கு அளவுக்கு இருக்குது. உலக வங்கி அல்லது பிரான்ஸ் அல்லது ஜெர்மனி போன்ற தனிப்பட்ட நாடுகள் மற்றும் அமைப்புகள் வட்டி வசூலிக்கிறதை விட இது 4 மடங்கு அதிகமா இருக்கு. சீன கடன்களை திருப்பி செலுத்துவதற்கு காலக்கெடு 10 ஆண்டுகளுக்கும் குறைவாதான் இருக்கு. வளரக்கூடிய நாடுகளுக்கு கிடைக்கும் சலுகை விலை கடன்கள் 28 ஆண்டுகள் வரை இருக்குது. சீன அரசுக்கு சொந்தமாக கடன் அளிப்பவர்கள் கடன் அளிக்கக்கூடிய நிறுவனம் அணுகக்கூடிய ஒரு வெளிநாட்டு கணக்குல குறைந்தபட்ச ரொக்க இருப்பை வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு சீன அரசாங்கம் சொல்லுது. இந்தியாவோட அண்டை நாடுகளான இலங்கை, பாகிஸ்தான் போன்ற நாடுகள் சீனாவிடம் அதிக அளவுல கடன் வாங்கி சிக்கியுள்ள நாடுகள்ல இடம் பெற்றிருக்கு. சீனாவிடம் இருந்து 2000ஆம் ஆண்டுல இருந்து 2017ஆம் ஆண்டு வரைக்கும் மிக அதிக அளவுல கடன் பெற்ற நாடுகளோட பட்டியல்ல இந்தியா 23வது இடத்துல இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீனாவோட இந்த கடன் கொடுக்கிற கொள்கை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இது மாதிரி அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.